புதுமை நகரில் பார்ப்போற்றும் பரலோக அன்னையின் தேர் திருவிழா. புதுமை நகரில் பார்ப்போற்றும் பரலோக அன்னையின் தேர் திருவிழா. இது 4 ஊர் இறைமக்கள் இணைந்து கொண்டாடும் ஊர் திருவிழா. புதுமை நகரில் பார்ப்போற்றும் பரலோக அன்னையின் தேர் திருவிழா. இது 4 ஊர் இறைமக்கள் இணைந்து கொண்டாடும் ஊர் திருவிழா. இத்திருவிழாவிற்கு ஆகஸ்ட் 6 கொடியேற்றம் நடைபெறும். இத்திருவிழாவிற்கு ஆகஸ்ட் 6 கொடியேற்றம் நடைபெறும். இத்திருவிழா அன்னையின் பக்தர்களுக்கு அருள் ஞான கொடை தரும். மடிவரம் தரும் நம் மாதாவின் கொடிமரம். மடிவரம் தரும் நம் மாதாவின் கொடிமரம் அடிவயிற்று கனிதரும் மாமரியின் அருள்வரம். மடிவரம் தரும் நம் மாதாவின் கொடிமரம் அடிவயிற்று கனிதரும் மாமரியின் அருள்வரம். இக்கொடிமரத்தின் தூளி கட்டுவோர் இல்லத்தில் மழலை சத்தம் கேட்கும். இக்கொடிமரத்தில் தூளி கட்டுவோர் இல்லத்தில் மழலை சத்தம் கேட்கும். அது நம் மனக்கவலையை நித்தம் போக்கும். இத்திருவிழாவில் மாதா மக்களை சந்திக்க தேரில் ஏறி நேரில் வருவார். இத்திருவிழாவில் மாதா மக்களை சந்திக்க தேரில் ஏறி நேரில் வருவார். மாதா மக்கள் கேட்கும் வரங்களையெல்லாம் மறுக்காமல் தருவார். மாதா தேரில் ஏறி நேரில் வருவது கண்கொள்ளா காட்சி. மாதா தேரில் ஏறி நேரில் வருவது கண்கொள்ளா காட்சி. மக்களின் கற்பனைக்கும் எட்டாதது மாமரியின் மாட்சி. மாமரியின் இப்பெருவிழா 10 நாட்கள் நடக்கும். மாமரியின் இப்பெருவிழா 10 நாட்கள் நடக்கும். இத்திருவிழாவில் கலந்து கொள்ள நடந்து வருவோருக்கு சொத்து சுகமும் கிடைக்கும். மாமரியின் இப்பெருவிழா 10 நாட்கள் நடக்கும். இத்திருவிழாவில் கலந்து கொள்ள நடந்து வருவோருக்கு சொத்து சுகமும் கிடைக்கும். இத்தேர் திருவிழாவின் நாயகி நம் பரலோக அன்னை. இத்தேர் திருவிழாவின் நாயகி நம் பரலோக அன்னை. நம் அன்னை அருள் வாசம் மனம் வீசும் பாசமலர் பண்ணை. இத்தேர் திருவிழாவின் நாயகி நம் பரலோக அன்னை. நம் அன்னை அருள் வாசம் மனம் வீசும் பாசமலர் பண்ணை. நம் அன்னை அவர்கள் ஆகஸ்ட் 15 விண்ணகம் செல்கிறார். நம் அன்னை அவர்கள் ஆகஸ்ட் 15 விண்ணகம் செல்கிறார். மண்ணக மக்களின் தேவையை தன் மகனிடம் சொல்கிறார்.
நம் அன்னையை விண்ணகம் அழைத்துச் செல்ல தேவ தூதர்கள் வருவார். நம் அன்னையை விண்ணகம் அழைத்துச் செல்ல தேவ தூதர்கள் வருவார். தேவதாய் ஏவை மக்களுக்கு தேவையானதையெல்லாம் தருவார். தேவதாயின் பக்தர்களுக்கு வானக வாழ்வும் கெட்டும். தேவதாயின் பக்தர்களுக்கு வானக வாழ்வும் கெட்டும். அன்னையின் அருள் அன்னை மரியின் பக்தர்களுக்கு அருள் மழை போல கொட்டும். தேவதாயின் பக்தர்களுக்கு வானக வாழ்வும் கெட்டும். அன்னையின் அருள், அன்னை மரியின் அருள் அன்னையின் பக்தர்களுக்கு அருள் மழை போல கொட்டும். நம் ஆண்டவர் இயேசு தன் தாய் கேட்பதையெல்லாம் தட்டாமல் தருவார். நம் ஆண்டவர் இயேசு தன் தாய் கேட்பதையெல்லாம் தட்டாமல் தருவார். அவர் திருப்பலியில் பங்கெடுப்போருக்கு திருவிருந்தும் தருவார். நம் ஆண்டவர் இயேசு தன் தாய் கேட்பதையெல்லாம் தட்டாமல் தருவார். அவர் திருப்பலியில் பங்கெடுப்போருக்கு திருவிருந்தும் தருவார். திருப்பலியில் திருவுடை தரித்த குருக்கள் இதயத்தில் இயேசு இருப்பார். திருப்பலியில் திருவுடை தரித்த குருக்கள் இதயத்தில் இயேசு இருப்பார். அந்த வேளையில் தான் திரு அவை குருக்கள் உலக ஆசையை வெறுப்பார். திருப்பலியில்தான் இயேசு நம்மை வாழ வைக்க தம்மை பலியாக்குவார். திருப்பலியில்தான் இயேசு நம்மை வாழ வைக்க தம்மை பலியாக்குவார். அவர் எலியா போல நம்மையும் ஞான புலியாக்குவார். திருப்பலியில்தான் இயேசு நம்மை வாழ வைக்க தம்மை பலியாக்குவார். அவர் எலியா போல நம்மையும் ஞான புலியாக்குவார். இத்திருவிழாவில் உயிர் நாடியாக இருப்பது தேரடி திருப்பலி. இத்திருவிழாவில் உயர் நாடியாக இருப்பது தேரடி திருப்பலி. திருப்பலி என்பது நம் ஆண்டவர் நமக்காக தந்த உயிர் பலி. நம் ஆண்டவர் இயேசு நமக்காக உயிர் தந்ததை நினைவூட்டுகிறது கல்வாரி மலை. நம் ஆண்டவர் இயேசு நமக்காக உயிர் தந்த நினைவூட்டுகிறது கல்வாரி மலை. நம் ஆண்டவரின் உயிர்தான் நம் பாவத்திற்காக நம் ஆண்டவர் தந்த விலை. புதுமை நகர் பரலோக அன்னையின் திருவிழாவில் நேரடியாக பங்கெடுக்க வரும் பக்தர்களை பாசத்தோடு அழைக்கும் அருள் திரு எம் மோயிசன் திருத்தல அதிபர். அருள் திரு எம் மோயிசன் திருத்தல அதிபர். அருள் திரு ஜே நீரோ ஸ்டாலின் இப்பங்கின் உதவி பங்கு தந்தை. அருள் திரு VS Anthonyraj இப்பங்கின் ஆன்மீக தந்தை. அருள் திரு VS Anthonyraj இப்பங்கின் ஆன்மீக தந்தை. சகோதரர் பி ஜூடு சைமன் களப்பணியாளர். பங்கு தந்தையோடு இணைந்து பணியாற்றும் அருள் சகோதரிகள் மரியின் ஊழியர் சபை. பங்கு தந்தையரோடு இணைந்து பணியாற்றும் அருள் சகோதரிகள் மரியின் ஊழியர் சபை. அருள் சகோதரிகள் புனித தெரசாவின் கார்மேல் சபை. அருள் சகோதரிகள் புனித தேவ கார்மேல் சபை இணைந்து அழைக்கும் 4 ஊர் இறைமக்கள். இவர்களோடு இணைந்து அழைக்கும் 4 ஊர் இறைமக்கள். மாதாவை நம்புங்கள் நலம் பெறுவீர். மாமரியை நம்புங்கள் நலம் பெறுவீர். மாமரியை அன்பு செய்வீர் வளம் பெறுவீர். மாதாவை நம்புங்கள் நலம் பெறுவீர். மாமரியை அன்பு செய்யுங்கள் வளம் பெறுவீர்.